ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. யோவான் நற்செய்தி பிரிவு 20, வாழ்வு தரும் இறை வார்த்தைகள் 24 முதல் 29 முடிய. பன்னிருவருள் ஒருவரான திதிம் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். 8 நாட்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் மிகவும் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, தாய் திருச்சபை இன்று புனித தோமையாருடைய விழாவை நினைவு கூறுகின்றது.
நமக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியான தருணம் இது. என்ன காரணம்? நம்முடைய தேசத்திற்கு, நமது நாட்டிற்கு, அதுவும் குறிப்பாக தென்னகத்திற்கு, கேரளா மற்றும் தமிழ்நாடு இந்த இரண்டு மாநிலங்களுக்கும் கடவுளுடைய செய்தியை தாங்கி வந்த ஒரு மாபெரும் மனிதர். அவருடைய வருகை கிறிஸ்துவின் விழுமியங்களை இந்த மண்ணுலகிலே விதைத்திருக்கின்றது. அதற்கு மேலாக நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி என்னவென்றால், அவருடைய கல்லறை நம் மத்தியில் இருக்கின்றது. அவருடைய இரத்தம் நம் பூமியை நனைத்திருக்கிறது. அவர் மறைசாட்சியாய் நம் தமிழகத்தில் சென்னை மயிலாப்பூரிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். தோமா மலை என்கிற இடத்தில் அவர் கொலை செய்யப்பட்டார். இன்றும் நம் மத்தியில் அவர் சாட்சியாக நின்று கொண்டிருக்கின்றார். இந்த அருமையான நாளிலே அவருடைய விழாவை, அவருடைய தியாகத்தை, அவருடைய அர்ப்பணிப்பை நினைவு கூறக்கூடிய இத்தருணத்தில் நாம் இந்த புனிதரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன? என்னுடைய ஒவ்வொரு சிந்தனையும் ஏதாவது வாழ்வியல் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இதுவரை நாம் எப்படி வாழ்ந்தோம் என்பதல்ல, இனி நாம் எப்படி வாழப்போகிறோம் என்பதற்கு என்னுடைய இந்த சிறிய சிந்தனை எனக்கும் உங்களுக்கும் உதவும் என்று நம்புகின்றேன். வேதாகமத்தின் அடிப்படையில் இந்த தோமையார் யார், அவர் என்ன செய்தார், எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார் என்று நாம் சிந்திக்கின்ற தருணத்தில் தோமையாரை குறித்து சில மேற்கோள்கள் வேதாகமத்திலே அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இவைகள் இந்த மனிதர் யார், எப்படிப்பட்டவர், இவருடைய குணநலன்கள் என்ன என்பதை நமக்கு அழகாக படம் பிடித்து காட்டுகின்றது. இவைகள் நம் வாழ்வுக்கும் கண்டிப்பாக உதவும் என்ற மேலான எண்ணத்தில்தான் இந்த சிந்தனைகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன்.
யோவான் நற்செய்தி 11ஆம் அதிகாரத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு லாசர் இறந்துவிட்டார் என்ற செய்தி வந்து சேர்கிறது. உடனே ஆண்டவர் இயேசு சொல்லுவார், என் சகோதரன் இறந்துவிட்டான், வாருங்கள் நாம் அங்கு செல்வோம். இயேசு புறப்பட தயாராகின்றார். அத்தருணத்தில் தோமையார் சொல்லுவார் ஏனைய சீடர்களை பார்த்து, வாருங்கள் நாமும் போவோம், அவரோடு சாவோம். பிரியமானவர்களே, என்ன ஒரு மேலான எண்ணம், என்ன ஒரு மேலான சிந்தனை. சீடன் என்பவன் யார்? சீடத்துவத்தை குறித்து ஆண்டவர் இயேசு அழகாக சொல்லியிருக்கின்றார். நீ என் சீடனாக இருக்க விரும்பினால் தன்னலம் துறந்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு நாள்தோறும் என்னை பின்பற்றி வா. சீடத்துவம் என்றால் என்ன? சீடத்தின் மேன்மை என்ன? சீடத்துவம் கொடுக்கக்கூடிய அழைப்பு என்ன, சவால் என்ன என்பதை மிக அழகாக இந்த இடத்திலே தோமையார் நமக்காக பதிவு செய்கின்றார். ஒரு உண்மையான சீடன் தன்னுடைய தலைவனுக்காக, தான் யாரை நம்பி வந்தேனோ அவருக்காக எதையும் செய்ய துணிபவன். இந்த துணிவுதான் இந்த தோமையாரிடம் மீண்டும் நாம் பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்தியின் தொடக்கத்தில் அழகாக சொல்லப்பட்டது, மற்ற எல்லா சீடர்களும் அறைக்குள் பதுங்கியிருந்த நேரத்தில் தோமா மட்டும் அவர்களோடு இல்லை. அந்த நேரத்தில் தோமா எங்கே? எல்லோரும் பயந்திருந்த நேரத்தில் தோமா மட்டும் தனிமையில் ஆண்டவர் இயேசுவை தேடி அலைகின்றார். அவர் உண்மையிலே இறந்து விட்டாரா? அல்லது அவர் உண்மையிலே உயிர்த்து விட்டாரா? அவர் எங்கே, என்ன செய்கின்றார்? இவர் ஆண்டவரை தேடி அலைகின்றார். வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இதுதான். நாம் ஆண்டவரை தேடி அலைகின்றோம், ஆண்டவர் நம்மை தேடி அலைகின்றார். அவர் சீடர்களை தேடி வருகின்றார். ஆனால் தோமா அங்கே இல்லை. தோமா திரும்பி வந்ததும் மற்ற சீடர்கள் எல்லோரும் தோமாவிடம் சொல்கின்றார்கள், நாங்கள் ஆண்டவரை கண்டோம். இந்த இடத்தில்தான் தோமாவுடைய இன்னொரு நல்ல குணம் நமக்கு வெளிப்படுத்தப்படுகின்றது. அது என்ன குணம்? தெரிந்ததை தெரிந்ததென்றும், அறிந்ததை அறிந்ததென்றும், தெரியாததை தெரியாததென்றும், பார்க்காததை பார்க்காதென்றும் சொல்லக்கூடிய உண்மை இருந்தது, நேர்மை இருந்தது. ஒரு சீடனுக்கு மிக அழகே உண்மையும் நேர்மையும்.
தான் பார்க்கவில்லை, நீங்கள் சொன்னீர்கள், ஆனால் நானும் பார்க்க வேண்டும். நான் நம்பவில்லை, தான் நம்பாததை நம்பவில்லை என்று சொல்லக்கூடிய தைரியம் இருந்தது. எத்தனை பேருக்கு இந்த குணம் இருக்கிறது? நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய செயல்கள் எல்லாம் பல நேரங்களில் மழுப்பலாக, வருவேன் வரமாட்டேன், போவேன் போமாட்டேன் என்ற தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய மனநிலை நம்மில் பலருக்கு இல்லாமல் போய்விடுகிறது. ஆனால் தோமையார் அப்படிப்பட்டவர் அல்ல. இந்த விசுவாச வாழ்க்கையிலே, விசுவாச பயணத்திலே விசுவாசம் என்பது சாதாரணமாக வரக்கூடியதல்ல. அது மாபெரும் சவால், மாபெரும் சவால். அந்த சவாலை தோமையார் ஏற்றுக்கொள்கிறார். மூன்றாவதாக இந்த தோமையாரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய அருமையான பாடம், உங்களுடைய அனுபவங்கள் எனக்கு பாடத்தை கற்றுத்தரலாம், பிறருடைய அனுபவங்கள் நமக்கு பாடத்தை கற்றுத்தரலாம், ஆனால் அனுபவத்தை கற்றுத்தர முடியாது. தானும் அனுபவிக்க வேண்டும், தானும் இயேசுவை பார்க்க வேண்டும், தானும் இயேசுவை தொட வேண்டும். எனவேதான் அவர் சொல்கின்றார், நான் அவருடைய கரங்களில் ஆணிகளால் உண்டான காயங்களை தொட்டால் அன்றி, அவர் விலாவில் ஈட்டியால் உண்டான காயங்களை தொட்டால் அன்றி நான் நம்ப மாட்டேன். இதுதான் ஒவ்வொரு மனிதனிடமும் இருக்க வேண்டிய மனநிலை. இறை அனுபவம் என்பது தனிப்பட்ட அனுபவம். நான் என் கடவுளை பார்க்க வேண்டும், நான் என் கடவுளை தொட வேண்டும், நான் என் கடவுளோடு உறவாட வேண்டும், உரையாட வேண்டும், இறை அனுபவம் பெற வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் இந்த இறை அனுபவத்துக்காக ஏங்க வேண்டும். யாரைப் போல? தோமையாரைப் போல. நான்காவதாக ஆண்டவர் இயேசு மீண்டும் வருகிறார். தோமையார் ஆண்டவர் இயேசுவை பார்க்கிறார். ஆண்டவர் இயேசு தோமையாரை பார்க்கிறார். வா, இதோ என் கரங்கள், இதோ என் விலா, உன் கரத்தை நீட்டி என்னை தொடு, என்னை அனுபவி, என்னை உணர்ந்து கொள். தோமையார் ஆண்டவர் இயேசுவை தொடுகிறார். தொட்டதும் தன் விசுவாசத்தை பறைசாற்றுகின்றார். என் ஆண்டவரே, என் கடவுளே. எவ்வளவு அழகான சிந்தனை. என் ஆண்டவர், என் ஆண்டவர் என்றால் இனி இந்த மண்ணுலகில் நான் வாழும் நாட்கள் எல்லாம் என் வாழ்க்கையை வழிநடத்தப் போகின்றவர் நீர் மட்டுமே.
விசுவாசத்தின் வெளிப்பாடு, விசுவாசத்தின் உச்சகட்டம். பவுலடியார் சொல்லுவார், இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் வாழ்பவர் இயேசு கிறிஸ்து. என் ஆண்டவரே, இதுவரை என் மனம் போன போக்கில் நான் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இந்த விசுவாசத்தை, இந்த நம்பிக்கையை நான் பெற்ற பின்பு, அல்லது இறை அனுபவம் பெற்ற பின்பு, கிறிஸ்துவினுடைய அனுபவத்தை பெற்ற பின்பு, எந்த ஒரு மனிதனும் தன் விருப்பம் போல் வாழ முடியாது, வாழவும் கூடாது. அதற்கு ஒரு நல்ல உதாரணம்தான் நம்முடைய புனிதர் தோமையார். இரண்டாவது, என் கடவுளே. என் கடவுள் என்றால் நீர் இந்த மண்ணுலகில் மட்டும் என்னை ஆள்பவர் அல்ல, மறு உலகிலும் எனக்கு அரணாக இருப்பவர் நீரே. தோமையாருடைய இந்த விசுவாச அறிக்கை, என் ஆண்டவரே என் கடவுளே என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாயிலிருந்தும் புறப்பட வேண்டும். கடவுள்தான் இந்த மண்ணுலகில் என்னை ஆள்பவர், வழிநடத்துபவர், என் வாழ்க்கையை கடத்திச் செல்பவர். அதே கடவுளிடம்தான் நான் என்னையே சரணாக்க வேண்டும். அவரிடமே நான் சரணாகதி அடைய வேண்டும். எனவேதான் அகஸ்தினா சொல்வார், என் இதயம் உம்மை நோக்கி அலைகின்றது, தேடுகின்றது, எதுவரை? உம்மில் சரணடையும் வரை. அந்த சரணடைதல் நம் வாழ்வில் நடக்க வேண்டுமென்றால் முதலில் நாம் இறை அனுபவம் பெற வேண்டும். நாம் பெறுகின்ற இறை அனுபவம் நம்மை உந்தி தள்ள வேண்டும். தோமையார் பெற்ற அனுபவம் அவரை முடக்கி போடவில்லை, அவரை உந்தி தள்ளியது. புறப்பட்டார். கடல்கள் கடந்து, நாடுகள் கடந்து, தேசங்கள் கடந்து வந்து கால் பதித்ததுதான் நம்முடைய இந்த இந்திய தேசத்தில் வந்தவர். நீண்ட தூர பயணம், முன்பின் தெரியாத மக்கள், பழக்கப்படாத கலாச்சாரம், உணவு பழக்க வழக்கங்கள், மொழி பழக்க வழக்கங்கள், உடை பழக்க வழக்கங்கள் எல்லாமே புதிது. ஆனால் எப்படியாவது கிறிஸ்துவை இந்த மக்களுக்கு பறைசாற்ற வேண்டும். கிறிஸ்துவின் அன்பை, கிறிஸ்துவின் மன்னிப்பை, கிறிஸ்துவின் இரக்கத்தை இந்த மனுக்குலம் பெற வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் உள்ளபடியே அளப்பரியது.
நீங்கள் நினைக்கலாம், தோமையார் என்ன மொழி பேசினார்? எனக்கும் தெரியவில்லை அவர் என்ன மொழி பேசினார். அவருடைய தாய்மொழியில் பேசினாரா, அல்லது வந்த இடத்தில் இங்குள்ள மக்களின் மொழியை கற்றுக்கொண்டு அவர்களோடு உரையாடினாரா? தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு நன்றாக புரிகின்றது, தோமையார் பேசியது மக்களுக்கு புரிந்திருந்தது என்று. ஏன் இல்லை என்றால், அவர் பேசியது மக்களுக்கு புரிந்திருக்கவில்லை என்றால் அவர் கண்டிப்பாக இறந்திருக்க மாட்டார். அரசனுக்கு புரிந்தது, இவன் ஆண்டவர் இயேசுவை குறித்து போதிக்கின்றான், மக்களை மனம் மாற்றுகின்றான், வேறொரு வாழ்வை நோக்கி இந்த மக்களை அழைத்துச் செல்ல பார்க்கிறான். அவனுக்கு புரிந்ததால் தானே அவருக்கு மரண தண்டனை கொடுத்தான். புரியவில்லை என்றால், தெரியவில்லை என்றால் அவன் விட்டுவிட்டிருப்பானே. அப்படி என்றால் அடிப்படையில் பல கஷ்டங்கள் மத்தியிலும் துன்பங்கள் மத்தியிலும் வேதனைகள் மத்தியிலும் வாழ்ந்த அந்த புனிதர் தன்னுடைய மகிழ்ச்சியை, தன்னுடைய சந்தோஷத்தை மேலானதாக கருதாமல் இந்த மக்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளையும் மீட்பையும் கொடுக்க வேண்டும் என்று வந்தார். கடவுளும் அவரோடு இருந்து செயலாற்றி அவர் செய்த எல்லா காரியங்களிலும் அவருக்கு வெற்றி கொடுத்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக கிறிஸ்துவுக்காக தன் உயிரையே கொடுப்பதற்கு அவர் துணிந்தார். தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. ஆனால் தோமையார் கிறிஸ்துவுக்காகவும் தன்னுடைய நம்பிக்கைக்காகவும் எந்த மக்களுக்கு அவர் கிறிஸ்துவை போதித்தாரோ அந்த மக்களுக்காகவும் தன் உயிரை கொடுத்தார். அவருடைய உடல் இன்றும் புதைக்கப்பட்ட அவர் கல்லறை இன்றும் நமக்கு சாட்சியாக நின்று கொண்டிருக்கிறது. எனவே இந்த நல்ல நாளில் நாமும் இந்த புனிதரைப் போல கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொள்வோம். நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்ற விசுவாசத்தை நாம் பறைசாற்றி என்றும் புனித தோமையாரைப் போல கிறிஸ்துவுக்கு உண்மை உள்ள பிள்ளைகளாக வாழ நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமீன்.